ஹை ஃபோக்ஸ், போன வீடியோவில் ஒரு பரிசு போட்டி அறிவிச்சிருந்தோம். அதோட வின்னர்ஸ்லாம் யாருங்கிறதையும் இந்த வீடியோலையும் ஒரு பரிசு போட்டி இருக்குது, அது என்னங்கிறதையும் இந்த வீடியோட எண்டில் நாங்கள் பேசியிருக்கோம். தொடர்ந்து பாருங்கள். நாம் இங்கே சைனா ஆப்ஸ் எல்லாம் தடை பண்ணிட்டு இருந்த அதே சமயம் சைனா அருணாச்சல பிரதேசத்தில் இந்திய பார்டர் கிட்ட ஒரு பெரிய கிராமத்தையே உருவாக்கிட்டாங்க. அதுக்கு எதிர்ப்பாக நம்ம என்ன பண்ணுவோம், டிராகன் ஃப்ரூட்டில் இருக்கிற டிராகன் சைனாவை குறிக்கிற மாதிரி இருக்குது, அதனால் அதுக்கு பேரை மாற்றிடுவோன்னு நம்ம பேரை தான் மாற்றுவோம். பட் ஆனால் இதே அருணாச்சல பிரதேசத்தில் இந்திய எல்லையில் ஒரு இன்ச்சு கூட கொடுக்க முடியாதுன்னு ஒரே ஒருத்தர் ஒரு பெரிய சீன இராணுவத்தையே அலற விட்டார். அவரை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க. சில பேரோட வாழ்க்கையை எத்தனை முறை யார் சொல்லி கேட்டாலுமே புல்லரிக்கும். அப்படிப்பட்ட ஒரு மாவீரன் தான் இந்த jaswant singh rawat. 1962 இந்திய சீன போரில் தான் கூட இருந்த அத்தனை சிப்பாய்களும் இறந்து போனதுக்கு அப்புறமும் தில் இருந்தால் மொத்தமாக வாங்கடேன்னு ஒத்த ஆளாக நின்று ஒரு சீன பெட்டாலியனையே அலற விட்ட ஒரு உண்மையான வேங்கையமவன் தான் இந்த jaswant singh rawat. ஷுவர் ஷாட்டாக அது ஒரு சூசைட் மிஷன்னு தெரிஞ்சும் one man army யாக 3 நாளைக்கு இந்திய எல்லையை பாதுகாத்ததோடு இல்லாமல் 300 சீன வீரர்களை கொன்ன ஒரு ரியல் ஹீரோ தான் jaswant singh rawat. யார் இவர்? உத்தரகண்ட் மாநிலத்தோட பாரியூன் கிராமத்தில் 1941வது வருஷம் ஆகஸ்ட் 19ஆம் தேதி பிறந்தவர் தான் jaswant sing. கூட பிறந்தது ஒரே ஒரு தம்பி. தம்பிக்கும் அவருக்கும் வயசு வித்தியாசம் 14 வருஷம். ரொம்ப ஏழ்மையான குடும்பம். ஸ்கூலில் ஸ்கவுட்டில் சேர்ந்திருந்தது கை கொடுக்கவும் குடும்பத்தோட ஏழ்மையை போக்க 1960 ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி தன்னோட 19 வயசில் இந்திய இராணுவத்தோட கர்வால் ரைஃபிள்ஸ் ரெஜிமெண்ட்டில் சேர்ந்தார் jaswant sing. அவருக்கு டியூட்டி கொடுக்கப்பட்ட இடம் அருணாச்சல பிரதேசத்தில் இருந்த நூரானாங். இது நடந்துட்டு இருந்த அதே சமயம் இந்திய சீனா இடையே ஒரு பதற்றமான சூழல் உருவாக ஆரம்பிச்சது. அதுக்கு காரணம் திபெத். இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் 1962 போர் வர்றதுக்கு முக்கியமான காரணமாக இருந்த இந்த திபெத் பிரச்சனையை நம்ம கொஞ்சம் பார்த்தா தான் இதோட வரலாறு நமக்கு புரியும். அது ரொம்ப பெரிய வரலாறு, நம்ம ஷார்ட்டாக கொஞ்சம் பார்த்துடலாம். திபெத் மக்களை பொறுத்த வரைக்கும் அது சுதந்திரமான நாடு. ஆனால் சீனாவை பொறுத்த வரைக்கும் அது தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு பகுதி. இந்த பிரச்சனை பெருசாகி உள்நாட்டு போர் வெடிச்சது. அப்போது இந்தியா திபெத்திற்கு துணை நின்று தலாய் லாமாவுக்கு அடைக்கலம் கொடுத்துச்சு. அது சீனாவை ரொம்பவே கோபமாக்குச்சு. அது மட்டும் இல்லாமல் சீனா இந்திய எல்லைகளில், அதாவது அருணாச்சல பிரதேசம் மாதிரியான பகுதிகள் தனக்கு தான் சொந்தம்னு இன்னி வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கு. அப்பவும் சொல்லுச்சு. ஸோ இந்த திபெத் பிரச்சனையை ஒரு காரணமாக வச்சு இந்தியாவுக்கு எதிராக போரை தொடங்குச்சு சீனா. 1962 திடீர்னு தொடங்கின இந்த போரில் இந்திய படைகள் பல இடங்கள் அடி வாங்கி பின்வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ஒரே ஒரு இடத்துல மட்டும் அது நடக்கலை. அது jaswant sing இருந்த கர்வால் ரைஃபிள்ஸ் ரெஜிமெண்ட் பாதுகாத்துக்கிட்டு இருந்த நூரானாங் பகுதி. சீனா சுற்றி போட்டு இந்தியாவை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியாவுக்கு பயங்கரமான சரிவு. இந்திய இராணுவ தலைமை பாதுகாப்பான எல்லைகளுக்கு திரும்பி வந்துருங்கன்னு நம்மளோட படை வீரர்களுக்கு உத்தரவு போட்டாங்க. ஆனால் ஜஸ்வந்த் சிங்கோட ரெஜிமெண்ட்ல இருந்த சகாக்கள் மட்டும் இல்லை நம்ம பின்வாங்கக்கூடாது, சீனாவை எதிர்த்து தொடர்ந்து போர் செய்வோம்னு முடிவு பண்ணாங்க. ரெண்டு பக்கமும் குண்டு மழை, பயங்கரமான சண்டை. அதுலேயும் நம்ம கிட்ட இருந்தது சாதாரண ரைஃபிள்ஸ். ஆனால் சைனா கிட்ட அப்போவே ரொம்ப அட்வான்ஸ்டு மிஷின் கன்ஸ்லாம் இருந்துச்சு. அதில் ஒரு மிஷின் கன்னை கைப்பற்றுனா நம்மளோட கை ஓங்கும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க ஜஸ்வந்தோட ரெஜிமெண்ட். ஸோ அதுக்காக ஜஸ்வந்த் சிங்கோட சேர்த்து திரிலோக் சிங் அப்புறம் கோபால் சிங்னு 3 பேரும் சீனாவோட பங்கருக்குள்ளே போய் அந்த மிஷின் கன் எடுக்கிற முயற்சியில் இறங்குனாங்க. அதை சேஃபாக எடுத்துகிட்டு வர்றப்போ மற்ற 2 பேரும் இறந்து போனாங்க. jaswant sing மட்டும்தான் உயிரோட தப்பிச்சார். அதுக்கப்புறமாவும் ரொம்ப உக்கிரமாக நடந்த போரில் அவர் கூட இருந்த அத்தனை பேரும் ஒவ்வொருத்தராக இறந்து போனாங்க. அவர் மட்டும்தான் உயிர் தப்பி நின்னார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், சுற்றி யாருமே இல்லை, கூட இருந்தவங்க அத்தனை பேருமே செத்து போயிட்டாங்க. அவர் நினச்சிருந்தாருன்னா கன்னை கீழே போட்டுட்டு ஒரு சேஃபான பிளேஸுக்கு போய் தப்பிச்சிருக்கலாம். பட் ஆனால் jaswant sing அதை செய்யலை. கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் இந்தியாவுக்காக போராடணும், இந்திய எல்லைக்குள்ளே யாரையும் ஊடுருவ விடக்கூடாதுன்னு முடிவு பண்ணார் jaswant sing. தற்கொலைன்னு தெரிஞ்சு பிரம்மாண்டமான சீன படைக்கு எதிராக ஒரு பெரிய யுத்தத்துக்கு one man army யாக தயாரானார் jaswant sing. அவ்வளோ பெரிய சீன இராணுவத்தை எதிர்க்கணும்னா வீரம் மட்டும் முக்கியம் இல்லை, விவேகமும் முக்கியம்னு ஜஸ்வந்த் சிங்க்கு நல்லாவே தெரியும். அதனால் அவங்களை எதிர்த்து ஒரு அருமையான வியூகத்தை வகுத்தார் jaswant sing. மறுநாள் சீன இராணுவம் போருக்கு தயாராகி கிளம்பி வர்றாங்க. அவங்களுக்கு ஒரு ஆச்சரியமும் அதிர்ச்சியும் காத்துட்டு இருந்துச்சு. jaswant sing என்ன பண்ணார்னா, பதுங்கு குழி எப்பவுமே ஒரு நீட்டான குழியாக இருக்கும். அந்த குழி முழுக்கவுமே துப்பாக்கிகளை எடுத்து அடுக்கி வச்சிருந்தார் jaswant sing. அது மட்டும் இல்லை, ஒரு இடத்துலயே நின்று சுடாமல் ஒவ்வொரு இடமா நகர்ந்து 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 சுட ஆரம்பிச்சார். இது சீன ஆர்மியை பயங்கரமாக குழப்பிச்சு. அவங்களுக்கு ஒன்றுமே புரியல. என்னடா இந்திய பக்கத்தில் இருந்தவங்கெல்லாம் இறந்துட்டாங்க, மீதி உயிரோட இருந்தவங்கெல்லாம் ஓடி போயிட்டாங்கன்னு நினச்சோம். ஆனால் அவங்கெல்லாம் இன்னும் உயிரோட தான் இருக்காங்க, இன்னும் நம்மளை சுட்டுக்கிட்டு தான் இருக்காங்க, எந்த பக்கத்துலேருந்து சுடுறாங்கன்னு வேற தெரியல, இன்னும் போர் தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படின்னு முடிவு செஞ்சு பின்வாங்க ஆரம்பித்தாங்க. முதல் நாள் சீனப்படை பின்வாங்கினதுக்கு அப்புறமா கிராமத்துக்குள்ளே போய் தனக்கு உதவி கேட்டார் jaswant sing. அவருக்கு உதவி செய்கிறதுக்கு ரெண்டே ரெண்டு பேர் தான் வந்தாங்க. அதுவும் பெண்கள். அவங்க பேர் சீலா அப்புறம் நூரா. பொண்ணுங்க தானேன்னு அவரும் நினைக்கல, அவங்களும் வீரத்தில் சளைக்கல. பதுங்கு குழியில் 3 பேரும் ஒவ்வொரு மூலையில் நின்று மறுநாள் சீன படையை எதிர்கொண்டாங்க. இந்த முறை ஒரே நேரத்தில் 3 இடத்துல இருந்து குண்டுகள் வர ஆரம்பிக்கவும் சீனப்படை இன்னும் கன்ஃபியூஸ் ஆகி மறுபடியும் பின்வாங்க ஆரம்பித்தாங்க. இப்படி 3 நாளைக்கு கிட்டத்தட்ட 72 மணி நேரத்துக்கு சீனப்படையை அதோட எல்லையிலே நிற்க வச்சார் jaswant sing. குழப்பத்தில் இருந்த சீனப்படை இந்தியாவோட வியூகம் என்னன்னு கண்டுபிடிக்கிற முயற்சியில் இருந்தப்போ இவங்க 3 பேருக்கு சாப்பாடு கொண்டு போயிட்டு இருந்த ஒரு உள்ளூர் கிராமவாசி கையில் சிக்கினாரு. அவரை அடித்து விசாரிச்சதுல தான் இருக்கிறதே 3 பேர் தான், அவங்க தான் இந்த மொத்த படையும் எதிர்த்துட்டு இருக்காங்கங்கிற விஷயமே தெரிஞ்சுது. அது சீனாவோட கோவத்தை இன்னும் அதிகமாக்குச்சு. கோவத்தோட உச்சிக்கே போன சீனப்படை இன்னும் வெறி கொண்டு முன்னேற ஆரம்பிச்சது. ஜஸ்வந்த் சிங்க்கு உதவிட்டு இருந்த 2 பெண்களில் ஒரு பெண் உயிரோடு பிடிக்கப்பட்டாங்க, இன்னொருத்தங்க சுட்டு கொல்லப்பட்டாங்க. சீன படைக்கிட்ட சிக்கிடக்கூடாதுன்னு jaswant sing தனக்கு தானே சுட்டுக்கிட்டு செத்து போயிட்டார்.
ஆனாலும் சீன படைக்கு கோபம் அடங்கவே இல்லை. அவரோட உடலை எந்த அளவுக்கு அவமானப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு அவமானப்படுத்தி அவரோட தலையை வெட்டி தன்னோட தாய்நாட்டுக்கு எடுத்துகிட்டு போனாங்க. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே இருந்த போர் மேகங்கள் கலைஞ்சு போர் ஒரு முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறமா சீன இராணுவ அதிகாரிக்கு இவரோட வீரம் தெரிய வந்துச்சு. அதுக்கப்புறம் அவருடைய தலையை மீண்டும் இந்தியாவுக்கு ஒப்படைச்சாங்க. அதோட அவருக்கு ஒரு வெண்கல சிலையை செஞ்சும் இந்தியாவுக்கிட்ட ஒப்படைச்சாங்க. அந்த வெண்கல சிலை இன்றைக்கும் அவர் எந்த இடத்துல உயிர் விட்டாரோ அந்த இடத்துல அவரோட நினைவாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, அந்த இடத்துக்கே ஜஸ்வந்த்கர்னு பேர் வச்சு அங்கே அவருக்கு ஒரு கோயிலும் கட்டியிருக்காங்க. இந்திய இராணுவத்தை பொறுத்த வரைக்கும் jaswant sing சாகலை. அவர் இன்றைக்கும் சர்வீஸில் இருக்கக்கூடிய ஒரு ஆர்மி மேன் தான். அவருக்கு இன்றைக்கும் சம்பளம் வழங்கப்படுது, ஏன் அவருக்கு லீவு கூட வழங்கப்படுது. ஒரு உயர் இராணுவ அதிகாரிக்கு என்னென்ன மரியாதையெல்லாம் கொடுக்கப்படுமோ அது அத்தனையும் ஜஸ்வந்த் சிங்கோட நினைவாலயத்துக்கு கொடுக்கப்படுது. 6 இராணுவ வீரர்கள் அவருக்கு எப்போதும் பாதுகாப்பில் இருக்காங்க. ஒரே ஆளாக ஒரு பெட்டாலியனையே எதிர்த்து 300 எதிரிகளை கொன்று ஒரு பெரிய எல்லையே பாதுகாத்த ஜஸ்வந்த் சிங்கை எல்லை சாமியாக நினச்சி அருணாச்சல பிரதேச மக்கள் அந்த கோயிலில் கும்பிட்டுட்டு இருக்காங்க. அங்கே மட்டும் இல்லைங்க, இந்த மாவீரனுக்கு அவரோட சொந்த கிராமத்துலேயுமே ஒரு நினைவு தூண் இருக்குது. ஆனால் அந்த கிராமத்தில் 9 குடும்பங்கள் மட்டும்தான் இருக்குங்கிறனால அவரோட வீடு பாழடைஞ்சு போயிருக்கு. அந்த வீட்டை பாதுகாத்து அவருக்கு ஒரு நினைவாலயம் எழுப்பணும் அப்படிங்கிறது தான் ஜஸ்வந்த் சிங்கோட குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரே கோரிக்கை. jaswant sing மாதிரியே தன்னலம் இல்லாமல் தன்னோட தாய்நாட்டுக்காக தங்களோட உயிரை துச்சமாக மதித்து எல்லையில் நின்று நம்ம எல்லாருமே பாதுகாக்கிறாங்க பல இராணுவ வீரர்கள். ஆனால் அவங்க உயிரை எச்சமாக நினச்சி அரசியல் விளையாட்டுக்காகவும் டிஆர்பி ரேட்டிங்காகவும் பலி கொடுக்கறத பார்த்தா தான் எரிச்சலாகவும் கோபமாகவும் வருது. இந்த குடியரசு நாளில் நமக்காக எல்லையில் நின்று நம்ம எல்லாரையுமே பாதுகாக்கிற ஒவ்வொரு இராணுவ வீரருக்கும் ஒரு ராயல் சல்யூட். சரி, இப்போ பரிசுக்கான விஷயத்துக்கு போவோம். நாங்கள் உங்ககிட்ட எந்த வீடியோ பிடிச்சிருந்தது, அது ஏன் பிடிச்சிருந்தது அப்படிங்கிற ரீசன்ஸ் தான் கேட்டிருந்தோம். பட் நீங்கள் அதையும் தாண்டி எங்கள் சேனலே ஏன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற காரணங்களெல்லாம் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுலேயும் ஒரு சில பேர் வந்து நீங்கள் கொடுக்குற கண்டென்ட்டே வந்து எங்களுக்கு பெரிய பரிசு தான், அதை தாண்டி எதுக்கு ஒரு பெரிய பரிசு அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நீங்கள் சொன்ன ஒவ்வொரு விஷயமும், நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு என்கரேஜ்மெண்ட்டும் எங்களுக்கு ரொம்ப பெரிய உற்சாகத்தை தருது. தொடர்ந்து உங்ககிட்ட வந்து நாங்கள் பேசணும், நிறைய வீடியோஸ் தொடர்ந்து பண்ணணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தை தருது. ரொம்ப ரொம்ப thanks. இப்போ யாருக்கு பரிசு தருது, யார் அந்த வின்னர் அப்படிங்கிற விஷயத்துக்கு நம்ம வந்தோம்னா ரொம்ப டஃப்பாக தான் இருந்தது. ஏன்னா யாருடைய கமெண்ட் எடுக்கிறது, யாரை விடுறதுன்னு ஒன்றுமே புரியல. ஏன்னா எல்லாமே சூப்பர் சூப்பர் கமெண்ட்ஸ். ஆனாலும் ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. இருந்தாலும் யாராவது ஒருத்தரை தேர்ந்தெடுக்கணும் இல்லையா, ஏன்னா பரிசு வந்து ஒருத்தருக்கு தான் கொடுப்போம் அப்படிங்கிறத நாங்கள் சொல்லியிருந்தோம். அதனால் ஒவ்வொரு கமெண்ட்ஸும் உட்காந்து படித்து யாரை தேர்ந்தெடுக்கலான்னு உட்காந்து அதுக்காக டிஸ்கஸ் பண்ணி ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம். அது சரியாக இருக்கும்னு நம்புகிறோம். ஃபேஸ்புக்கில் யார் வின்னர்னா திரு தாமரை செல்வம் அவர்கள். அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்த வீடியோ காக்ரோச்சுன்னு சொல்லியிருந்தார். பட் அதை தாண்டி ஏன் அவரை தேர்ந்தெடுத்தோம் அப்படிங்கிற முக்கியமான காரணம் என்னென்னா, நாங்கள் ஒவ்வொரு வீடியோக்கு கீழேயும் முடிஞ்ச அளவுக்கு அந்த வீடியோ சார்ந்த லிங்க்ஸையும் புத்தகங்களையும் பகிர்வோம். அது எதுக்குன்னா, அந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்களை தாண்டி இன்னும் கொஞ்சம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், அது இந்தந்த லிங்க்ஸில் கிடைக்கும், இந்தந்த புத்தகங்களை வாசிச்சிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு தான். எங்களுடைய இந்த ஆசையை கரெக்டாக வந்து அட்ரஸ் பண்ணியிருந்தார் திரு தாமரைச்செல்வம் அவர்கள். ஒவ்வொரு வீடியோக்கு கீழே நீங்கள் போடுற புத்தகங்கள் அதை போய் இன்னும் போய் படிக்கிறதுக்கு உதவியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ எங்களோட அந்த ஆசையை கரெக்டாக அட்ரஸ் பண்ணி ஒவ்வொரு வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய லிங்க்கையும் அவர் போய் படிச்சிருக்காரு, போய் படிக்க முயற்சி செஞ்சுருக்காரு. அந்த ஒரு விஷயத்துக்காகவே அவருக்கு இந்த பரிசை வந்து அவருக்கு நாங்கள் ஃபேஸ்புக்கில் செலக்ட் பண்ணுறோம். யூடியூப்பில் யாரை செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா திரு சித்திக் கேபிஜி அவர்களை. அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். அவரை ஏன் செலக்ட் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து எங்களுடைய வீடியோக்கள் அத்தனையும் பார்த்துருக்காருங்கிறது அவரோட கமெண்ட்டில் தெரிஞ்சுது. அதை அத்தனையும் தரவரிசை பண்ணியிருந்தார். அது இன்னும் சூப்பராக இருந்தது. அது போக வந்து எங்களுடைய உழைப்பு வந்து ரொம்ப நுணுக்கமாக பார்த்துருந்தார். ஒவ்வொரு வீடியோக்கும் வந்து பார்த்துருந்தார். எடிட்டிங் பற்றிலாம் பேசியிருந்தார். இன்ஃபேக்ட் வந்து பக்கத்து வீட்டு பையன் மாதிரி எண்ணெய் வழியிற மூஞ்சோட பேசியிருந்தீங்க அப்படின்னு வந்து ரொம்ப நுணுக்கமாக நம்மளை ரசித்து பார்த்துருக்காரு. எனக்கே ஒரே ஷை ஆயிடுச்சுன்னா பார்த்துக்கோங்க. ஸோ அவருக்கு எங்களுடைய பரிசை வந்து நாங்கள் தரலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். இதனால் மற்றவங்க சொன்ன கமெண்ட்ஸ்லாம் சரியில்லைன்னு அப்படின்னு யோசிச்சுக்காதீங்க. மற்றவங்க எல்லாருடைய கமெண்ட்ஸும் ரொம்பவே நல்லா இருந்தது. ஆனால் பரிசு எங்ககிட்ட 2 தான் இருக்குங்கிறதுனால யாராவது 2 பேரை தான் தேர்வு செய்ய முடியுங்கிற ஒரு சூழல் இருந்தனால தான் நாங்கள் தேர்ந்தெடுத்தோம். தயவு செஞ்சு கோச்சிக்காதீங்க. தொடர்ந்து நாங்கள் வந்து இந்த மாதிரி பரிசுகள் கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். அதுக்காக தொடர்ந்து முயற்சி செய்கிறோம். இந்த வீடியோலையும் நாங்கள் ஒரு பரிசு அனௌன்ஸ் பண்ணுறோம். அது என்னென்னா MI power bank 10,400 mAh power இருக்கிற இந்த MI power bank தான் இந்த வீடியோக்கான பரிசு. இதுக்கு என்ன ரூல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கேள்வி கேட்க போகிறோம். இதே வீடியோவிலேருந்தே ஒரு கேள்வி கேட்க போகிறோம். அதுக்கு நீங்கள் சரியான பதில் சொல்லணும். என்ன கேள்வி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜஸ்வந்த் சிங்குக்கு உதவி செஞ்ச இரு பெண்களோட பெயர் என்ன? மறுபடியும் கேட்குறேன், jaswant சிங்குக்கு உதவி செஞ்ச இரு பழங்குடியின பெண்களுடைய பெயர் என்ன? கரெக்டான பதிலை கமெண்ட்டில் போடுங்க. கமெண்ட்டில் போடுறதுக்கு முன்னாடி லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணவங்களை மட்டும்தான் நாங்கள் கணக்கில் எடுத்துப்போம். ஓகே, இந்த பரிசு போட்டி இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான், ஃபாரினில் இருக்கிறவங்களுக்கு இல்லை. ஏன்னா அவங்களுக்கு அனுப்புகிற அளவுக்கு நமக்கு இப்போதைக்கு வசதி இல்லை. ஆனால் சீக்கிரமே அது வந்துடும்னு நம்புகிறோம். ஃபாரினில் இருக்கிறவங்க கண்டிப்பாக கலந்துக்கலாம். அவங்களுடைய இந்திய சொந்தங்களுக்கோ இல்லை இந்திய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கோ எங்களால் அனுப்ப முடியும். ஸோ அவங்க யாருக்கு, அவங்க சப்போஸ் வின் பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு பரிசு வேணும்னா அவங்க யாருக்கு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு நாங்கள் கண்டிப்பாக வந்து அந்த கிஃப்ட் அனுப்பிச்சி வச்சுருவோம். கிஃப்ட் அனுப்புறதுக்கான வேலைகள்லாம் ஆரம்பிச்சிருச்சு. சீக்கிரமாக உங்களுக்கு அந்த கிஃப்ட் வந்து சேர்ந்துடும். சித்திக் அப்புறம் தாமரைச்செல்வன் இருவரும் உங்களுடைய முகவரியும் தகவல்களையும் bigbangbogan@gmail.comங்கிற முகவரிக்கு அனுப்புங்க. நாங்கள் அதில் உங்களுக்கு பதிலும் சொல்கிறோம். போன வீடியோவில் யூடியூப்பில் இன்னொருத்தர் செலக்ட் ஆயிருந்தது மிஸ்டர் பிரவீன்னு. பட் அவர்கிட்ட இருந்து இன்னும் எங்களுக்கு எந்த பதிலும் வரல. இந்த வீடியோவை தயவு செஞ்சு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இம்மிடியேட்டாக உங்களுடைய அட்ரஸை வந்து bigbangbogan@gmail.comக்கு அனுப்புங்க. அப்போ தான் உங்களுக்கு நாங்கள் அந்த கிஃப்ட்டை நாங்கள் அனுப்பி வைக்க முடியும். தொடர்ந்து பாருங்கள். இன்னொரு கண்டென்ட்டோட உங்களை வந்து சீக்கிரமே வந்து பார்க்குறோம். பாய்.